அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி மதியும் நிம்மதியும் என்ற தலைப்பில் பாகம் 1ல் பார்த்தோம். இப்போ இன்றைக்கி அதே மதியும் நிம்மதியும் என்ற தலைப்பில் நம்ம மீண்டும் பார்க்கலாம். அதாவது நான் அடிக்கடி சொல்லுவேன், மதி இருந்தும் நிம்மதி இல்லை என்றால் அதற்கு விதிமேல் பழியை போட்டு என்ன பயன் அப்படின்னு சொல்லுவேன். அதாவது மதி, அதாவது அறிவு இல்லாதவன் சில செயல்களை செஞ்சு அதில் போய் சிக்கலில் மாட்டிக்கிட்டு அவன் இனிமேல் நிம்மதி இல்லாமல் இருக்கான். இது ஓகே, ஏன்னா அவனுக்கு அறிவு இல்லை, எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது அப்படின்று திங்க் பண்ணக்கூடிய அறிவு இல்லை. அதனால் அவன் செய்யக்கூடாத செயல்களை செஞ்சு சிக்கலில் மாட்டிக்கிறான். ஆனால் மதி இருந்தும் நிம்மதி இல்லை என்றால் அதற்கு விதி மேல் பழியை போட்டு என்ன பயன்? அதாவது இவனுக்கு அறிவு இருக்குது, அறிவு இருந்தும் அவன் நிறைய பிரச்சனைகளை போய் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்படுறான். அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அது ஒரு வீடு வாங்குறான்னு வச்சுக்கோங்களேன். அவனுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு வீடு இருக்கும், அதாவது சிங்கிள் பெட்ரூம் உள்ள ஒரு வீடு இருக்கும். இவன் வந்து ஒரு சின்ன குடும்பம், அதாவது கணவன் மனைவி 2 பேர் தான் இருக்கிறாங்கன்னும் போது இந்த சிங்கிள் பெட்ரூம் ரூமு அவனுக்கு ஓகே தானே. ஆனால் இவன் என்ன பண்ணுவான், ட்ரிபிள் பெட்ரூம், அதாவது 3 ரூம் கொண்ட ஒரு வீடு, ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் ஒன்று வருது, அதை நான் பார்க்குறேன் அப்படிம்பான். அதாவது ட்ரிபிள் பெட்ரூம் ஹவுஸ் ஒன்று வருதுன்னா எப்படி சொல்கிறான்னா, அதுவே வந்து என் வீட்டு கதவை தட்டி, நான் ட்ரிபிள் பெட்ரூம் ரூம் வந்திருக்கேன், நீங்கள் என்ன எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு கேட்குற மாதிரி சொல்லுவான். அப்புறம் ட்ரிபிள் பெட்ரூம் ரூமை போய் பேங்கில் விசாரிக்கும் போது அவன் பேங்கில் சொல்லுவான் லோனுக்கு, அவன் எல்லாம் டாக்குமெண்ட்டு எல்லாம் வாங்கி பார்த்துட்டு அவங்க சம்பளம் என்ன, அவங்க ப்ராப்பர்ட்டி சொத்து எவ்வளோ இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு, நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் ட்ரிபிள் பெட்ரூம் ரூம் போகலாம், வீடு போகலாம் அப்படிம்பான். அதாவது பேங்க்காரனுக்கு வந்து உங்களுக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்து அவன் பணத்தை போட்டு வீடு வாங்கி கொடுத்து அவங்கள சௌகரியமாக வச்சுக்கிறது அவன் வேலை. அவன் வந்து அவனுடைய பணத்தை வந்து உங்களுக்கு வந்து வட்டிக்கு விட்றான். நீங்கள் எலிஜிபிள், நீங்கள் 80,000 எலிஜிபிள், நீங்கள் வீடு போகலான்ன உடனே நீங்கள் வந்து எலிஜிபிள் அவன் சும்மா கொடுக்குறான் அப்படின்னு நினச்சிக்கூடாது. நம்ம அவன் வந்து வட்டிக்கு விட்றான் உங்கள்கிட்ட பணத்தை. உதாரணத்துக்கு சொல்ல போனால் ஒரு 80 லட்சத்துக்கு வீடு போகிறீங்க, அதில் வந்து 10 லட்ச ரூபா நீங்கள் காசு கட்டணும் அப்படிம்போம்.
10 லட்ச ரூபாய்க்கு வந்து நீங்கள் வீட்டில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னு. சரி, 10 லட்ச ரூபாய்க்கு ஒர்க் பண்ணிட்டீங்க, மீதி 70 லட்சம் லோன் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிமா பேங்க்கில். இந்த 70 லட்சத்துக்கு நீங்கள் பாருங்கள், 8% வட்டி போட்டால் கூட மாதம் 45,000 ரூபா கிட்டத்தட்ட நீங்கள் வட்டியே கட்டி ஆகணும். அதனோட அசல் இருக்குது, அசல் ஒரு 25,000 போட்டுக்கோங்க, 25 வட்டி ஒரு 45 கூட்டினீங்கன்னா 70,000 ரூபா நீங்கள் வந்து இஎம்ஐ கட்டி ஆகணும். புரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு வசதி இருக்குது, உங்கள்கிட்ட பணம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ட்ரிபிள் பெட்ரூம் என்ன 4 பெட்ரூம் உள்ள வீடு கூட போகலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. உங்கள்கிட்ட வசதி இல்லாத இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். அதாவது உங்கள்கிட்ட 10 லட்ச ரூபா தான் இருக்குது, ஆனால் வீடு வந்து எவ்வளோ? 80 லட்சம். இப்போ 10 லட்சம் போச்சுன்னா 70 லட்சம் நீங்கள் லோன் போகிறீங்க. ஒன்று. அடுத்தது இந்த மாதிரி போய் நம்ம கெப்பாசிட்டி தகுதியை தாண்டி நம்மளால் முடியுமா, நம்ம கெப்பாசிட்டி என்ன, நம்ம வருமானம் என்ன, அதெல்லாம் நம்ம பார்க்காம இந்த மாதிரி ஒரு சில செயல்களை செஞ்சுட்டு நம்ம அப்புறம் இஎம்ஐ கட்ட முடியாத அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருப்போம். கேட்டால் நிம்மதி இல்லை அப்படிம்போம். இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து ஒரு பொண்ணு வச்சுருக்கான், அவன் கல்யாணம் பண்ணுறான்னு வச்சுக்கோங்க. பொண்ணுக்கு கல்யாணம்னா பொண்ணு வீடு பார்க்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. பொண்ணு வீடு பார்க்க வருவாங்க. பொண்ணை பார்த்துட்டு பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டாங்க. சரி, பொண்ணு பிடிச்சிருக்கு அப்படின்ட்டா அடுத்தது நார்மலாக அடுத்தது என்ன, கல்யாண தேதி தானே ஃபிக்ஸ் பண்ணோம். நிச்சயதார்த்தம்னா கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ணோம், இதுதானே பண்ணோம். சரி, பொண்ணு பிடிச்சிருக்கு, அடுத்தது நம்ம பேசுகிறாங்களா அப்படிம்பான். அடுத்தது என்ன பேசணும்? அதான் எவ்வளோ வரதட்சணைனா அது இது என்னங்க அதெல்லாம் சரி பேசலாமா பேசுங்க என்ன. முதல்ல பவுனில் ஆரம்பிப்பான். பவுன் என்ன போடுறீங்க அப்படின்னா ஒரு 60 பவுன் போடுங்களேன் அப்படிம்பான். 60லாம் நம்மளுக்கு வந்து ஒத்து வராதுங்க, அவ்வளோலாம் நம்மளால் முடியாது அப்படின்னு இவங்க பொண்ணு வீட்டுக்காரங்க சொன்ன உடனே சரி ஒரு 50 போடுங்க அப்படின்னு அவன் சொல்லுவான். அது பாருங்கள், இந்த அப்புறம் இந்த பொண்ணு வீட்டில் எல்லாம் யோசிச்சுட்டு இடம் நல்ல இடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 50 பவுன் ஒத்துப்பாங்க. அப்புறம் வந்து காரு அதை பேசலாங்க அப்படிம்பாங்க. காரு வந்து பைக்கு தாங்க நம்மளால் முடியும் அப்படின்ட்டு அந்த பொண்ணுகிட்ட சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வந்து இல்லைங்க நம்ம பையனுக்கு கார் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அப்புறம் வேறு வழி இல்லாமல் இவர் அதுக்கும் ஒத்துப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா இவர் பொண்ணுக்காக வச்சுருந்த நகைகள், இவர் சேர்த்து வச்சுருந்த நகைகள் வந்து 10 பவுன் தான் இருக்கும். ஆனால் ஒத்துக்கினது எவ்வளோ? 40 பவுன். ஆனால் இவர் பொண்ணுக்காக ஒரு பைக்கு வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு இவர் பிளான் பண்ணிருப்பார். ஆனால் அவங்க கேட்டது என்ன? காரு. அதுக்கும் இவர் ஒத்துப்பார். நீ காரு போனீங்கன்னா சாதாரணமாகவே இன்றைக்கி ஒரு 10 லட்ச ரூபா ஆகும் இன்றைக்கி காரு. பவுன் எடுத்துக்கிட்டிங்கன்னா இவர்கிட்ட 10 இருக்குது, மீதி 40 பவுன் அவர் வாங்கி ஆகணும். ஏன்னா 50 பவுன் போடுறேன்னு அவர் ஒத்துக்கிட்டார். 40 பவுன் அவர் வாங்கி ஆகணும். 40 பவுன்னா என்ன ஆகுது? 60,000 இன்றைக்கி ஒரு பவுனுன்னு போட்டுக்கிட்டால் கூட கிட்டத்தட்ட 24 லட்ச ரூபா இருக்குது. 24 லட்சம் வருது. அது செய்கூலி சேதாரம் அதெல்லாம் போனால் அது ஒரு 5 லட்ச ரூபா போட்டிங்கன்னா 30 லட்ச ரூபா கிட்டத்தட்ட அது போகணும். காரு ஒரு 10 லட்சம், 40 லட்ச ரூபா இவர் பைசா பண்ணி ஆகணும். இப்போ இவர்கிட்ட 40 லட்ச ரூபா இருக்குன்னா இவர் 10 பவுனு நகை ப்ளஸ் ஒரு 10 லட்ச ரூபா வச்சுருப்பான்னு வச்சுங்களேன். இப்போ 40 லட்சத்துக்கு போல் வந்து 10 லட்சம் போச்சுன்னா மீதி 30 லட்சம் இதுக்கே இவர் கடன் வாங்கி ஆகணும். அப்புறம் பாத்திரம் பட்டு கல்யாண செலவு, அதர செலவு இதெல்லாம் இருக்குது. இதுக்கெல்லாம் சேர்த்து 30 லட்சம், அது ஒரு 10 லட்சம் ஆகுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு 40 லட்ச ரூபா இவர் கடன் வாங்கி ஆகணும். இப்போ வந்து என்னப்பா இது, இந்த மாதிரி இன்னும் கொஞ்சம் நீ பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி பண்ணியிருக்கலாமா அப்படின்னா இவர் என்ன சொல்லுவார் பொண்ணுட்டுக்காரர், இல்லைங்க இடம் நல்ல இடங்க அப்படிம்பார். இடம் நல்ல இடங்க, இடம் நல்ல இடம்னா நல்ல இடத்துலேருந்து வர்றவன் வந்து பவுன் ஏதோ எப்படி எப்படி சொல்லுவான், பவுன் அவன் தான் நல்ல இடம் மச்சான், அவன்கிட்ட பவுன் இருக்காதா, சரி அப்படியே கேட்டால் கூட ஏதோ நீங்கள் போடுறது போடுங்க அப்படின்னு சொல்லணும் இல்லையா. சரி நல்ல இடம்னு வந்தால் காரு இதுக்கு நல்ல இடத்துல கார் இருக்காதா, காரெல்லாம் அங்கே வச்சுருக்குங்க அப்படின்னு சொல்லலாம்ல. அவன் கார் அங்கே வந்து கேட்குறான். நல்ல இடமா இருந்தால் அவன் வந்து செய்யறது செய்யுங்கன்னு தான் சொல்லுவான். சரி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இவர் இதேமாதிரி 40 லட்ச ரூபாய்க்கு லோன் போயிட்டு எல்லாம் சொத்து பத்து அது இது எல்லாத்தையும் அடமானமாக எதை வச்சு அப்புறம் இவர் வேலையில் இருந்தாருன்னா எங்கே அது என்னென்ன லோன் பண்ணணுமோ அதெல்லாம் போட்டு அதை பண்ணுவார். சரி பண்ணுங்க. இப்போ இப்படிலாம் பண்ணிவிட்டு உங்களுக்கு அடுத்தடுத்த செலவு இருக்குல்ல, அடுத்தது ஒரு பையன் இருக்கிறான், இன்னொரு பொண்ணு இருக்குன்னு வச்சுப்போம்.
இந்த பையனுக்கு படிப்பு இருக்குது, இந்த பொண்ணுக்கு படிப்பு இருக்குது, அடுத்தது அதுக்கு ரெண்டு பேருக்கு கல்யாண செலவு இந்த மாதிரியே இருக்குது. இதெல்லாம் பண்ணணும்ல, இதுக்கெல்லாம் வந்து நீங்கள் பண்ணணும். அப்புறம் உங்கள் குடும்ப செலவு இருக்குது, இதுக்கெல்லாம் பணம் வேணும்ல. இப்படி வந்து ஒரு மனுஷன் வந்து பைக் வாங்கியிருப்பான், அது ஒரு இஎம்ஐ. அடுத்தது கார் வச்சுருந்தானா அதுக்கு ஒரு இஎம்ஐ. அது வீடு கட்டியிருப்பான், அது ஒரு இஎம்ஐ. அப்புறம் இந்த பொண்ணு கல்யாணத்துக்காக இந்த லோன் போடுறான்ல, இதுக்கெல்லாம் வந்து அது உள்ள இஎம்ஐ. ஸோ இவன் வாழ்க்கையிலே வந்து வர்ற சம்பளத்தை 80% கிட்டத்தட்ட இஎம்ஐலே கொடுப்பான். 1 லட்ச ரூபா சம்பாதிச்சா கூட அவன் 80,000 ரூபா வந்து லோன் கட்டியாகணும். மீதி 20,000 தான் அவனுக்கு வந்து அவனுடைய குடும்ப செலவுக்கு அது கிடைக்கும். இந்த மாதிரி எல்லாம் பண்ணிவிட்டு போய் கேட்டிங்கன்னா எப்படி பாருங்க அப்படின்னா, என்னங்க வாழ்க்கையில் நிம்மதி இல்லைங்க அப்படிமா. எப்படி நிம்மதி இல்லாமல் போகும்? இந்த மாதிரி பண்ணால் நிம்மதி எப்படி இருக்கும்? உன்னுடைய செயல்கள் தான் என்ன காரணம். நம்மளுடைய தகுதி என்ன, நம்மளுடைய வருமானம் என்ன, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்றத வந்து யோசிக்கணும். பொண்ணு நல்லா இருக்கணுன்றதால நம்ம வந்து வரம்பை மீறி கடன்காரன் ஆகிட்டோம்னா நம்ம வாழ்க்கை என்ன வருத்தம்? நீங்கள் வாழணும்ல, அதையும் பார்க்கணும்ல. பொண்ணு நல்லா இருக்கணும், அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனால் நீங்களும் நல்லா இருக்கணும்ல. அதனால் இதையும் திங்க் பண்ணணும். எதையுமே வந்து ஒரு செயல் செய்யும்போது இது நம்மளால் முடியுமா, இதுலேருந்து மீண்டு வர முடியுமா, நம்மளுடைய தகுதி என்ன அப்படின்றத பார்த்து திட்டமிட்டு நம்ம செயல்பட்டால் நிச்சயம் நிம்மதியாக வாழலாம். ஆனால் நான் இறுதியாக சொல்ல வருவது என்னவென்றால், அதாவது நிம்மதி என்பது ஒரு மனிதனை விட்டு எப்போதும் தானாக விலகிச் செல்வதில்லை. அப்படி என்றால் அந்த நிம்மதியை இழந்தவன் நாமத்தான் இருக்க முடியும். அந்த நிம்மதியை நம்மை விட்டு தொலைந்து விடுவது என்றால் அதற்கு காரணம் நாமத்தான் இருக்க முடியும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.